அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 99, சான்றாண்மை. குறள் எண் 984. கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. தவம் எவ்வுயிரையும் கொல்லாத அறத்தை உடையது. சால்பு பிறர் குற்றங்களைச் சொல்லாத பண்பை உடையது. தவம் எவ்வுயிரையும் கொல்லாத அறத்தை உடையது. சால்பு பிறர் குற்றங்களைச் சொல்லாத பண்பை உடையது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.